ஹலோ, ஆ சொல்லுக்கா. ஆ இந்த கிளம்பிட்டேங்க. ஆ கரெக்டாக ஒரு 5 o'clock Chittoor வந்துடும்க்கா. ஆ எல்லாம் வந்துடுங்க, எல்லாம் கிளம்பிடுங்க. சரிக்கா, ஓகேக்கா, வச்சிடுறேங்க வச்சிடுறேங்க. அம்மா அக்கா கால் பண்ணிட்டாங்கம்மா, சீக்கிரம் கிளம்புமா, ரெடியாம்மா, கிளம்பலாம்.
என்னங்க?
சொல்லுமா.
எனக்கு இன்னைக்கு மூடே இல்லைங்க ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு.
இதே நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் வரணும் தான் மூடு இல்லை மிளகா இல்லைன்னு கதையை பேசின்னு இருக்கான். இதே அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா 2 நாளைக்கு முன்னே ரெடி ஆகிட்டு காலிலேருந்து கிளம்பலாம் கிளம்பலாம் சொல்லின்னு இருப்போம்.
என்ன சொன்னீங்க? என்ன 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 சொன்னீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஏன் மூடு இல்லைன்னு சொல்கிறான்னு தெரியலையே. சரி அதை பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏங்க ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ட்ரெஸ்ஸும் இல்லைங்க. பாருங்க, எல்லாம் பழைய துணியாக ஆயிட்டுக்குதுங்க. பழைய துணினா 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி துணிங்க தாங்க நான் வச்சுன்னு இருக்கேன். இப்போ அந்த துணியெல்லாம் நான் போட்டுன்னு வந்தா என் மரியாதை எப்படிங்க? உங்களை பார்த்தவங்க என்னங்க சொல்லுவாங்க?
இந்த மாதிரி லண்டன் இளவரசி ஒரு முறை போட்ட துணி ரெண்டாவது முறை போட மாட்டாங்க. பீரோ ஃபுல்லாக அடிக்க வச்சுக்குது புடவையும் சுடிதாரும். ஆ கிளம்புமா, போகிற வழியில எவ்வளோ கடை இருக்குது, போகிற வழியிலே ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலாம், வா கிளம்பு.
சரிங்க. சரி, எனக்கு நீங்கள் சுடிதார் வாங்கி கொடுப்பீங்களா இல்லை சாரி வாங்கி கொடுப்பீங்களா?
பணமரத்துக்கு சுடிதார் போட்டால் பிடிக்காது உங்களுக்கு, புடவை தான் வேணும் உங்களுக்கு.
என்னப்பா?
உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கம்மா. அதான் நினச்சேன், சுடிதார் வாங்கலாமா புடவை வாங்கலாமான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ
எந்த கடையில் வாங்கலாம் போகிற வழியில நினச்சிட்டு இருந்தேன்.
அப்பா, எனக்கு பட்டு புடவையே நான் வாங்கிக்கிறேங்க. ஏன்னா பட்டு புடவை கட்டின்னு போனால் தான் ஃபங்க்ஷனில் அப்படியே கெத்தாக இருக்கும். உங்கள் அக்கா முன்னாடி எல்லாம் நான் அப்படியே சூப்பராக தெரிவேன். நீயும் நல்லா எல்லாரும் உன்னை மதிப்பாங்கல்ல. நானும் நல்லா புடவை கட்டின்னு வந்தேன். பட்டு புடவை வாங்கி கொடுத்துறீங்களா?
உலக கிளியோபட்ரா இந்த பொம்மை பட்டு புடவை தான் கட்டுவாங்க இந்த அம்மா.
என்ன சொன்னீங்க?
இல்லைம்மா, நீ பட்டு புடவை கட்டினா எப்படி தேவதை மாதிரி இருக்குன்னு திங்க் பண்ணி பார்த்தம்மா.
ம், சரிங்க சரி.
அதுதான் நல்லா இருக்கும் பட்டு புடவை கட்டினா.
சரி சரி சரி. அப்போ நான் ரெடி ஆகிட்டுமா? கிளம்பலாமா நம்ம ஃபங்க்ஷனுக்கு?
ஆ கிளம்பு கிடையாது.
ஆ சரிங்க. ஆ என்னங்க, ஒன்று நான் யோசிச்சேங்க. நான் இப்போ நான் பட்டு புடவை கட்டுறேன், சரியா?
சரி. ஆ
பட்டு புடவை கட்டினா அதுக்கு மேட்சிங்காக நம்ம நகை போட்டால் தானே நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
ஆ பின்ன இப்போ பாருங்கள், இப்போ பட்டு புடவைக்கு நீங்கள் எப்படியும் ஒரு 20,000 ரூபாய் பட்டு புடவை வாங்கி கொடுப்பீங்க. அதுக்கு மேட்சிங்காக நகை போடலைன்னா நல்லாவா இருக்கும்? பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? பாரு பொண்டாட்டியா எப்படி கூப்பிட்டுன்னு வந்திருக்கான், ஒரு நகை நெட்டி இல்லாமல் கூடன்ட்டு உன்னதானே அசிங்கமாக பேசுவாங்க. அதனால எனக்கு ஒரு 2-2.5 பவுண்டில் ஒரு மாங்காய் நெக்லஸ் வாங்கி கொடுங்க. மேட்சிங்காக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சரியா? வாங்கி கொடுக்குறீங்களா?
லாக்கர் ஃபுல்லாக நகை அடிக்க வச்சுக்குது. நீ இன்னைக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா மொய் வைக்காம விடாத போகுது. மாங்காய் நெக்லஸ் அதில் வேறு மாங்காய் நெக்லஸ்.
என்னம்மா 2லேருந்து 2.5 பவுனுன்னா 1.5 லட்ச ரூபாய் ஆகுமேம்மா.
என்னங்க, உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய் பெருசா இல்லை நான் பெருசா சொல்லுங்க? என்னங்க அடிக்கடி ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறீங்க?
அது இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. போகிற வழியில ஜிஆர்டியில் வாங்கலாமா, லலிதா ஜுவல்லரியில் வாங்கலாமா, எங்கே துணி எடுக்கலான்னு திங்க் பண்ணிட்டு இருந்தேம்மா, வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க சரி, எங்கே வேணாலும் வாங்கலாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம் சரி
ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு நம்ம நல்லா கெத்தாக போனோம் இல்லையா, அதனால எனக்கு ஒரு பட்டு புடவையும் ஒரு நல்ல ஒரு மாங்காய் நெக்லஸும் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க. சரியா?
சரிம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகே, ஷூர், போய் கண்டிப்பாக ரெடி ஆகும்.
ம் சரிங்க. அப்போ நான் போயிட்டு ரெடி ஆகட்டுமா? ஆ சரிங்க, ஓகே. மொத்தம் கேட்பேன்.
இவ்வளோ ஃபங்க்ஷன் கூட்டின்னு போகிறதுக்கு நம்ம செலவு பண்ணணும், இவ்வளோ செலவு பண்ணணும். 20,000 ரூபாய் பட்டு புடவை, 2 லட்ச ரூபாய் நகை, மொய் ஒரு 1 லட்ச ரூபாய், போயிட்டு வரத்துக்கு ஒரு 20,000 ரூபாய், இவ்வளோவும் நம்ம செலவு பண்ணணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கடவுளே, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னங்க வாங்க, நான் ரெடி ஆகிட்டேன், கிளம்பலாம் வாங்க.
ம்
டைம் ஆகுது இல்லை, சீக்கிரமாக கடைக்கெல்லாம் போகணும், நகையெல்லாம் வாங்கணும், புடவையெல்லாம் வாங்கணும் இல்லை, வாங்க வாங்க சீக்கிரமா போகலாமா?
சரி வா போகலாம். ம் இருமா இருமா, ஃப்ளாஷ் நியூஸ் வருது, இதை பார்க்கலாம் இரு.
சரி. என்ன இது ஃப்ளாஷ் நியூஸு? ஏய்
கொரோனா வைரஸ் பரவுவதை தடுக்க நள்ளிரவு முதல் அடுத்த 21 நாட்கள் நாடு முழுவதும் ஊரடங்கு. மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என பிரதமர் நரேந்திர மோடி கையெடுத்து கும்பிட்டு வேண்டுகோள்.
உக்காருங்க உக்காருங்க பார்க்கலாம்.
இரு, உக்கார் உக்கார்.
என்னங்க இது?
ஐயோ
அடக்கடவுளே,
எப்பா நான் தப்பிச்சுண்டா சாமி இன்னைக்கு.
நம்ம போகிற நேரத்துலயாங்க இந்த மாதிரி எல்லாம் நியூஸு. என் பட்டு புடவை போச்சு, என் தங்க நகை போச்சு. ஐயோ என்னங்க
ஆ சொல்லுமா.
என்னங்க இது, ஃபங்க்ஷன் போக முடியாத போல.
முடியாதும்மா, வீடியோ கால்லேயே அட்டன் பண்ண வேண்டியதான் ஃபங்க்ஷன், நேரில் போக முடியாது.
நாங்க.